கொத்தவரங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் கேஸ் ரொம்ப, நான் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்குலாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் அதை வந்து சமைச்சிங்கன்னா மட்டும்தான் கேஸ், சமைக்காமல் சாப்பிட்டா அது கேஸே கிடையாது. ஸோ ஒரு அஞ்சு கொத்தவரங்காய் எடுத்துட்டு நல்லா மிக்சியை கழுவிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் நீங்கள் அந்த கொத்தவரங்காய் போட்டு ஜூஸை அடிச்சுட்டு ஃபில்டர் பண்ணி காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடிக்கணும். நல்ல மெமரி இருக்கும் குழந்தைங்களுக்கு, நல்லா விளையாடுவாங்க. இன்னைக்கு வந்து இம்யூன் லெவல் பூஸ்ட் ஆகும், நரம்பு பலப்படும், தசை நார்கள் பலப்படும், நல்ல ஸ்ட்ராங் கிடைக்கும். இந்த தசை சிதைவு அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய, இந்த ஆட்டோ இம்யூன் சிஸ்டத்தில் வந்து தசை சிதைவு நிறையவே வரும். இந்த தசை சிதைவு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் கொடுத்து பாருங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாள் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதை அப்படியே கண்டினியூ பண்ணினாலே போதுமான விஷயம். இன்னைக்கு எத்தனை கேப்சூல் செய்கிறாங்க தெரியுமா கொத்தவரங்காய் பவுடரில் ஃபாரினில்? ஆக நம்ம தான் அதை மதிக்கிறது இல்லையே ஒழிஞ்சு இன்னைக்கு கடையில் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டி குவிஞ்சு கிடக்கும். அருமை தெரிந்தவர்கள் மட்டுமே அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ கொத்தவரங்காய் ஜூஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சீனி அவரைக்காயை சமைக்காம சாப்பிட்டீங்க அப்படின்னா நரம்பு மண்டலத்தை அவ்வளோ அற்புதமாக பாதுகாக்குங்க. அது எப்பயாவது தூங்கி எந்திரிக்கும் பொழுது ஒரு சைடை கழுத்து பிடிச்சிக்கும். அப்படி பிடிச்சிருக்கும் பொழுது ஒரு நாலு சீனி அவரைக்காய், ஒரு நெல்லிக்காய் சைஸ் எலுமிச்சம்பழத்தை ரெண்டையும் அரைச்சி குடிச்சிங்கன்னா பத்தே நிமிஷம் வலி காணாம போயிடும். அவ்வளோ பவர் அந்த சீனி அவரைக்காய்க்கு இருக்கு. எளிமையாக கிடைக்கிற சீனி அவரைக்காயை கொஞ்சம் சாப்பிட்டு தான் பாருங்களேன்.